செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். புதுச்சேரியில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் முதலமைச்சர் ரங்கசாமி மௌனம் காட்டுகிறார் என புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டுகிறார். இதுகுறித்து புதுச்சேரியில் தனது இல்லத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர்பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தங்களுடைய அமைச்சரவையில சாதிவாரி கணக்கீடு எடுப்பதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றி உடனடியாக சாதிகளின் விகிதாச்சார அடிப்படையில் இட இடஒதுக்கீடை கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். மின்சார கட்டண உயர்வு சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள், வறுமை கோட்டு கீழே இருக்கிறவர்களை மிக பெரிய அளவில் பாதிக்கும். ஆகவேதான் அந்த மின்சார கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்தியா கூட்டணியின் சார்பாக காங்கிரஸ் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சிகள் எல்லாம் வலியுறுத்தி வருகிறோம்.